இதுல ஒரு ஷட்டிங் எடுத்துக்கிறீங்களா மச்சா இந்த கலர் உங்களுக்கு எடுப்பா இருக்கு இப்ப எனக்கு கடுப்பா இருக்கு ஆட வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் எடுக்கறோம் அந்த கட்டம் போட்டு தடுங்க நீங்க பாருங்கம்மா எடுத்து காட்டிறதுக்கு தான நாங்க இருக்குறோம் நீ பாட்டு காட்டிரு காசு குடுக்குறது யாரு நீங்கதே ஏய் கம்மனிரு யோ பில் போடு என்னது பில் ஓஹோ பாப்ப நாயகன் பாளையமா அந்த ஊர்க்காரங்க பில் போட மாட்டியா போடுறயா போடுயா கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியல இவங்க ஏமாத்திடுவாங்க ஆமா மொத்தம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் வருதுயா எப்பா ஒரே அல்ல அள்ளிட்டா இந்த பணத்துக்கு பத்து பன்னி வாங்கி விட்டுருக்கலாம் வாங்கி விட்டா வருஷத்துக்கு ஐம்பது ஊட்டி போடு வேற என்ன பண்ணி குட்டி போட்டா லாபம் இந்த துணி குட்டி போட்டா லாபமா போடுதாமா ஏன்பா இன்னொரு அஞ்சு ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிக்க ரெண்டு இட்லி ரெண்டு வடை ரெண்டு தோசை கொடு யோ எவ்வளவு கிடையாது அதெல்லாம் கிடையாதுயா பின்ன ஏதாவது வாங்கிக்கணும் துணி ஏதாவது வாங்கிக்கணும் துணின்னு அப்படி சுத்தமா சொல்லணும் சில்லறைக்கு அலையிறாம்பாரு சில்லற அப்படி இல்லையா

இங்க இருந்து புறப்படுறதுல இருந்து ஜப்பானுக்கு போய் சுத்தி பார்த்துட்டு திரும்பி வர்ற வரைக்கும் எல்லா ஏற்பாடையும் நாங்களே பண்றோம் அதுக்கான செலவையும் நாங்களே ஏத்துக்கிறோம் அப்போ அஞ்சு ரூபாய்க்கு எட்டு மூளை வேட்டி கொடு அஞ்சு ரூபாய்க்கு எட்டு மூளைமா சரி நாலு மூளை கொடு இந்த இது என்ன கடை தொடக்கிற துணியா சோ அஞ்சு ரூபாய்க்கு அவ்வளவுதான் வரும் இந்த பேரு ஊரு விலாசம் எல்லாம் சொல்லு உங்க வேற சொல்லுங்க மயில்சாமி அவர் பஞ்சாதி நானே முப்பாத்தா முப்பாத்தா பேர் எடுத்தாரு

ஜப்பான சுத்தி காட்டுவாரு என்ன யோ ஏரோப்ளேன்ல சன்னல் ஓரமா டிக்கெட் போற சொல்லி எச்சி துப்புன அட அங்க இருந்து துப்புனா கீழ இருக்க சனங்க தலையில உலந்து போடு ஐயோ உன் தல மேலயே துப்புனாங்க சோ உங்களுக்கு அடிக்குது ஜப்பான் போற யோகம் நார போகுது எக்ஸ்போ மச்சா தட்டமுருக்கு ஊர் காய் கட்டு சோறலாம் எடுத்துட்டு போலாம் அவன் சப்பான்ல போய் தான் நார போகுதுனா நீ இங்கேயே நார வைக்கறேங்கற வைய முன்சாமி முன்சாமி கம்மு முன்சாமி வந்தாருங்களா முன்சாமி முன்சாமி தெரியாதா முன்சாமி யாருமே வந்தியாண்டி யாரும் தெரியலங்கிறாங்களா முன்சாமி சார் முன்சாமி தெரியுங்களா வாட்

உங்களை கூட்டிட்டு போறதுக்கு ஆளு வரும்னு சொன்னாங்க ஒருத்தனி காரணமே மாச்சா கழுத முண்ட சப்பானு வேண்டாம்னு சொன்ன கேட்டியாடி இப்ப நடத்த நிக்க வச்சுட்டேன் புனுசாமி போய் தொலைஞ்சானு இந்த தத்ர பசங்க புனுசாமி நீ தான் வயசாமியா நீ நான் தான் அவங்கள ஊரை சுத்தி பாக்கறது கூட்டி போக வந்திருக்க முனுசாமி ஓ நீ தான் முப்பத்தாளா இவன் ஒரு மாதிரியான ஆளா இருப்பான் போல இருக்கு ஆம்பளை பேசுறல அப்புறம் பொம்பளை கிட்ட என்ன பேச்சு உன்னை தேடி எங்கெல்லாம் அலையிறது நான் எவ்வளவு காலையில பிடிக்கிறது இது ஏரோப்ளான் இறங்குற இடமா இது இவ்வளவு பெரிய சப்பானே இங்கிதான் இருக்கு போல் இருக்கு நடக்க முடியாம என் பொண்டாட்டி உட்கார வச்சு தள்ளிட்டு வர்றான் எதுக்கு என்ன அதான் மயில்சாமி கொட்டையை நின்றுல கண்டுபிடிச்சு வர வேண்டியது இது மயில்சாமியா வேற என்னது யார காது குத்துற எங்க ஊர்ல எல்லாம் மானாவை இப்படி போட்டு ரவுண்ட் போட்டு இருப்பாங்க உனக்கு படிப்பு வசதி இருக்கா விதி ஏதோ படிச்சவனா வந்து மாட்டுவான்னு நினைச்சேன் இவனோட எல்லாம் தாலி இறக்கணும் நம்ம தலையில் எழுதிருக்கு ஏன் இந்த வேஷ்டி ஏன் வேட்டி வைக்கிறேன்

போலாம் <Trans> <noise> <6 Lynn senza indi> <life> எவ்வளவு நைஸா இருக்கு ஆட்ட சுத்தம் பண்ணி வெறும் குடலை வெள்ளையாக்கி ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்காங்க நைஸா இருக்கு கொஞ்சம் சாப்பிடுறியா அது என்ன குடல மாதிரியாவா இருக்குதே எனக்கு வேண்டாம் வேணா நீங்களே சாப்பிடுங்க சப்பா நாட்டு குடல அப்படி தான் இருக்கு இங்க ஆடுகளை பாத்தியா ஃபுல்லமா இருக்காங்க ஆடு மட்டும் ரொம்ப அவசரமா இருக்குமா சாப்பிடுறே கேரகம் எனக்கு என்ன அது புழு மாதிரி இருக்குது உனக்கு பிடிக்கலனா உட்டு புழு பூச்சின்னு சொல்லிட்டு இருக்காத எந்திரிச்சு போடி நீங்க இங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க நான் அந்தல்ல போறேன்

நீ அவங்க போய் நீ சாப்பிடுறது ஆட்டுக்குடல் இல்ல பாம்பு குடல் சொன்ன அவன் இங்கேயே வாந்தி எடுத்துருவான் வாந்தி எடுத்தா ஜப்பான்ல என்ன பண்ணுவாங்க தெரியுமில்ல என்ன பண்ணுவாங்க ஒரு வாரம் ஜெயில தேடுவானுங்க ஐயோ முருசாமி பாம்பு கறிதுன்னா வேஷமே ஏறாத நியாயமா இவன் உடம்பு கேறக்கூடாது ஜப்பான் பாம்பாச்சே சொல்ல முடியாது அவன் விஷம் உடம்புல ஏறாம இருக்கணும்னா அதுக்கு நான் என்ன பண்ணுவோம் முருசாமி தள்ளிப்படு முனுசாமி இந்த ஊர்ல குழந்தைங்க

எங்களை ஊர் சுத்தி காட்ட சொன்னாங்களா என் பொண்டாட்டிக்கு சொன்னாங்களா எனக்கு தெரிஞ்ச சீன வைத்தியர் ஒருத்தர் இந்த ஊர்ல இருக்காரு என்ன தனியா போறியாக்கும் அவசரப்படாத தனியா தான் போகணும் வைத்தியர் என்ன பார்க்க மாட்டாரா அந்த வைத்தியர் பூஜை எல்லாம் முடிஞ்சு ஒரு வேர் கொடுப்பாரு அந்த வேரை நான் பார்க்க கூடாதா பொண்டாட்டிக்கு வைத்தியம் பண்ணும்போது புருஷ கூட வைத்தியம் பலிக்காதியா எடுத்து சொல்லாமா அவனே எடுத்து சொல்றது ஆனா ஒரு வைத்திய கூட்டிட்டு போறேன் நீங்க ஏன் இப்படி சத்தம் போட்டு பேசுறீங்க நீங்க வேணா ரூம்ல போயிருங்க நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடும் வாங்க போகல தொட்டா இடிச்சு போடுவேன் வர அந்த பக்கம் இதுதான் ஜப்பான் கடல் அதோ தெரியுது பார் அதுதான் ஜப்பான் மரம் இதுதான் ஜப்பான் புல்லு எடுத்து வச்சுக்க உபயோகப்படும் பச்சையா இருக்கு ஏன்னா இதெல்லாம் எங்க ஊர்ல இல்ல பாரு நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன் சப்பான் கடல்கிற சப்பான் மரம்ங்கிற என்ன விளையாடுறியா அதானே

உன்ன மாதிரி இருந்தா எல்லாரும் உறிஞ்சினாங்க எதுக்குன்னு எனக்கு தெரியல ஆனா எத்தனை ஜனங்க கூட்டமான வேடிக்கை பார்த்தாங்க தெரியுமா இந்த ஜப்பான்ல பைத்தியாரன் சுத்தி கூட தான் பத்து பாஞ்சு பேர் கூட்டமா நினைப்பாங்க உனக்கு போய் என்ன கைடா போட்டானுங்க பாரு கண்ட்ரி பட்டிக்காடு பட்டிக்காடு யாரடா பட்டிக்காடு பட்டிக்காடு இல்லன்னா பட்டணம் இருக்காது தெரியுமா இனிமே பட்டிக்காடுன்னா ஒரே தட்டு பல்ல எடுத்துருவேன் பாடி எம் பல்ல எடுத்துருவிய ஜப்பான்ல மூஞ்சியே பேக்குறதுக்கு ஏற்பாடு பண்ற அடுங்க அங்க

தப்பான் பாசியில வணக்கம் எப்படியா சொல்றது கடிய மூஞ்ச பேக்கறதுக்கு சரியான சந்தர்ப்பம் ஜப்பான்ல தாறு மாதிரி எதையாவது சொல்லி மாட்டி விட்டுரும் அடி வாங்கட்டும் அப்பதான் நம்ம அருமை உனக்கு புரியும் என்ன யோசிக்கிற உனக்கு தெரியாதா நமக்கு தெரியாது ஜப்பான ஜப்பான்ல வணக்கம் சொல்றதுக்கு பாகா சொல்லு பாகா ஆஹா ரெண்டே வார்த்தை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா யோ இந்த சப்பான் சனங்களை பார்த்து நான் பாகா சொல்லணும் சொல்லு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க

இதோட அஞ்சாவது தடவை எடுத்துட்டேன் என் உசுருக்கு ஏதாவது ஆபத்துனா நீதான் தான் சொல்லணும் ஜாக்கிரதை நான் சொல்றதை கேள்வியா இந்த இடத்த பூரா சுத்தி பாத்துட்டு வா நல்லா பாத்துக்க வெள்ள பெஞ்ச் இங்கேயே நான் உட்காந்துருக்கேன் இங்க வந்துரு போகும் போது நான் ஜப்பான கூட்டு போறேன் அப்போ இது சப்பான் இல்லையா எங்களை ஏமாத்துச்சேடா உன்னோட பெரிய கழுத்தரப்பா போச்சு இது பொருட்காட்சியா சுத்தி பாரு போகும் போது ஜப்பான் போலாம் பொறுக்கி காட்சியா திருட்டு சாராயம் மாதிரியே உட்காந்துருக்கான் பாரு வாங்க போலாம்

ஆட்டுக்கார மாதிரி படம் பாத்தியா அதுல நடிச்சு ஆடிதா நெசமா

என்னய்யா எங்களை படம் அடியா அப்படியே படம் எடுக்கிறது ஒரு இடத்துல நில்லையா சாரிங்கோ அதுக்குள்ளயே போட்டு இருந்தோம் கோவிச்சிட்டு போறாரு கோவிச்சிட்டு போறாங்க முன்சாமி முன்சாமி கோவிச்சிட்டியாமே என்னயா போட்டோ எடுக்க மாட்டம்மா தொல்லையா ஏன் கை போட்டேன் மனுஷனுக்கு ஆத்திரம் வருதில்ல இது நல்லா மேல கை போட்டா உனக்கே ஆத்திரம் எல்லாம் அந்த எடுக்க முடியாதியா இந்த பக்கம் வாங்க ஒரு போட்டோவுக்காக கட்டணம் முடிச்சு ஓரம் கட்டுறியா அட தள்ளி நின்னா தான் போட்டாலும் உள்ள மாமா அப்படியா முடிச்சாம இப்ப கொஞ்சம் தள்ளிக்க இப்ப இன்னும் கொஞ்சம் முடிச்சாம இப்ப இன்னும் கொஞ்சம் என் டிக்கெட் கொடுத்து நான் ஊருக்கே போயிடுறேன் அடியே அந்த பையனை பார்த்தா நம்ம ஊர் மாதிரி தெரியல ஆமாமுங்க ஏவா

உங்க பையனா சரி ரொம்ப நல்ல பையன் ஊருக்கு ரெண்டு பெத்துடுங்க குத்தும் குறை ஈஸியா நடக்கு திருட்டு பயம் உள்ள நல்ல அழகா இருக்கிறான் பல்லு தான் பரலாக நீளத்துக்கு இருக்கு உங்களுக்கு வரிசையா இருக்கு ஒருவேளை அம்மாவுக்கு நீளமோ அப்படின்னு தெரியலையே அப்புறம் யாருக்கு நீளமா இருக்கும் பார்த்தா ரவுடி மாதிரியும் தெரியல அம்மா அடிக்க வர்றான் மன்னுச்சுங்க சொல்ல வலிக்கதா சொல்லுங்க புடிச்சு விடுறேன் வேணாங்க நீங்க மாதிரி தான் இருக்கு ஒரு கப் காபி குடுக்கறீங்களா எனக்கும் சேத்து ரெண்டா சொல்லுங்க அப்ப மூணுதான் உங்களுக்கு சேர்த்து தாங்க ஏங்க இது நியாயமா ஒரு கப் காபிக்கு கைய புடிச்சுங்களே